தமிழக அரசியலில் ஒரு அரிச்சந்திரன் இருக்கார். அந்த அரிச்சந்திரன் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர். உண்மையிலேயே சொக்க தங்கம்ங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தையில் அப்படியே உறுதியாகவும் இருப்பார், நிலையாகவும் இருப்பார், இறுதியாகவும் இருப்பார். அரிச்சந்திரன் மாதிரி அவர். என்ன அரிச்சந்திரன் சொல்றீங்க, அரிச்சந்திரன் மாதிரி இப்போ இப்படி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இல்லை, இங்கே ஒருத்தர் இருக்கிறார். அதிமுகவில் நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தர் இருக்கிறார். அந்த அரிச்சந்திரன் தான் ஒரு வாக்குறுதியை ஒன்று கொடுத்துருக்கிறார். நீங்கள் சொல்லலாம், அரிச்சந்திரன் அப்படின்னா யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்பட்டலாம். கிராமங்களில் நீங்கள் திருவிழாக்கள் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா நாடகங்கள்லாம் போடுவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம், வள்ளி திருமண நாடகம், நல்லதங்கா நாடகம், அரிச்சந்திரன் நாடகம், இப்படியெல்லாம் வந்து நாடகமெல்லாம் வந்து போடுவாங்க திருவிழா காலங்களில். அப்போ அந்த அந்த அரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கு வர்றது என்ன அப்படின்னா வாய்மை, அறநெறி. வாய்மைக்கும் அறநெறிக்கும் ஒரு உதாரணமாக இருந்தவர் தான் அரிச்சந்திரன். சொன்ன சொல்லுல நிலையா இருப்பார், உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர், மாற்றி எதையும் பேச மாட்டார். பொய்யுங்கிற ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்தே வராது. அப்படிப்பட்டவர் தான் அரிச்சந்திரன். ஆனால் இங்கே அரசியலில் ஒரு அரிச்சந்திரன் இருக்காரு, புதுசாக ஒரு வாக்குறுதியை வேற கொடுத்துருக்காரு. இந்த வாக்குறுதியை எப்படி நம்புறது அப்படிங்கிறதான். என்ன வாக்குறுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் கொடுக்குற வாக்குறுதி முதல் வாக்குறுதி இதுதான் அப்படின்னு இருக்காரு. என்ன அப்படின்னா, மாநிலத்தினுடைய அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமை இவை அனைத்தையும் நான் மீட்டெடுப்பேன் அப்படிங்கிறதா என்னுடைய முதல் வாக்குறுதி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார். இது என்னுடைய முதல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பொதுவாக யாரும் நம்ப மாட்டீங்க. அவருடைய வாக்குறுதிலாம் பார்த்தீங்கன்னா க காற்றில் அப்படியே கரைஞ்சு போயிடும். தண்ணியில் எழுதுனா நிலச்சி நிற்குமா? அதெல்லாம் நிலச்சி நிற்காது. அதே மாதிரி தான் அந்த ஏட்டு சுரக்கா கறிக்கு ஆகாதுன்னு சொல்லுவார்ல, அவர் பேசுறது எதுவுமே கறிக்கு ஆகாது. ஏட்டில் வந்து சுரக்காயின்னு சொல்லி இருந்தால் அது வந்து எடுத்து வந்து நம்ம வந்து கறியாக்கி நம்ம சாப்பிட முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுமே, நான் வந்து இது திமுக விட்டு சென்ற அந்த அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமைகள் அனைத்தையும் நான் மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாக்குறுதியை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் என்னுடைய முதல் வாக்குறுதி அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன வாக்குறுதி அப்படி நிறைவேற்றிட்டாரு? எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. அவர் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டிருக்காரா? அவர் ஒன்று ஒரு சொன்ன சொல்லுல நிலையா இருந்திருக்கிறாரா அப்படின்னா கிடையாது. நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியலை கொஞ்சம் பின்னோக்கி பாருங்களேன். அவர் வந்து என்னென்ன மாதிரியான ஒரு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோம்ல. இப்போ அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் சொன்னாங்க. அந்த வாக்குறுதி அவர் நிறைவேற்றினாரா?
ஒற்றை தலைமைங்கிறது கற்பனைங்க, நாங்கள் ரெட்டைக்குழல் துப்பாக்கி மாதிரி செயல்படுவோம்னு சொன்னார். அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றிருக்காரா? எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர்ந்து தவழ்ந்து போனார்னு உங்களுக்கு தெரியும்ல. திருமதி சசிகலா அவர்கள் சிறை செல்லும் தருவாயிலும் எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு வச்சு ஒரு பட்டாபிஷேகம் சூட்டினாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா? நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முன்மொழிந்தாரு. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றினாரா? மோடியின் வலப்பக்கம் உட்கார்ந்துக்கிட்டு மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்து பிரதமராக வருவார்னு சொல்லி பத்திரிகையெல்லாம் செய்திகள் சொல்லிட்டு மறுபடியும் கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டார். பிஜேபிக்கு கொடுத்த வாக்குறுதியை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றினாரா? இப்படி ஏகப்பட்டது சொல்லிட்டே போகலாங்க. தமிழக அரசுக்கு எதிராக பிஜேபி கொண்டு வந்த திட்டங்கள்லாம் வேண்டாம்னு சொல்லி அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து நிப்பாட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தவுடனே அந்த திட்டத்தை பூரா செயல்படுத்த அனுமதிச்சார். அப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றினாரா? இப்போ தொண்டர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாவது எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றிருக்காரா? எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்விகளை தானே கொடுத்துட்டு வர்றாரு. ஏன் இந்த ஒற்றை தலைமைக்கு வந்தால் அதிமுக வந்து வலிமையாக செயல்படும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாருல, அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றினாரா? யாருக்குமே உண்மையாக இல்லாத எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நான் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறேன், அது வந்து திமுக விட்டு சென்ற அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமை இவைகள் அனைத்தையும் நான் மீட்டெடுப்பேன்னு சொல்றாரு அப்படின்னா இதெல்லாம் யாரும் நம்புற மாதிரியா இருக்கு? எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் போவாங்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமியை தான் நம்புவாங்களா? அவருடைய பேச்சுகள் என்ன நிலையான பேச்சா? இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியில் வெளியில் வந்த உடனே எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதற்கொண்டு நாங்கள் பிஜேபியோட ஒட்டுமுள்ள உறவுமுள்ள கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டில் பேசினாரே, அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றினாரா? இன்னைக்கு போய் யார் காலில் போய் எடப்பாடி பழனிசாமி விழுந்து கிடக்காரு? இப்படி வாக்குறுதி கொடுக்குறவங்கள தமிழக மக்கள் நம்புவாங்களா? என்னப்பா நேற்று தான் செய்தியாளர் சந்திப்பில் கூட சொன்னால் பிஜேபியோட ஒட்டுமுள்ள உறவு முள்ளைன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு போட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலாக நான் அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில சம உரிமையை நான் காப்பேன்னு சொல்லி வந்தால் நாங்கள் என்ன நம்புறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி மக்கள் யோசிக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு நிலையில்லாத மனிதர். எந்த இடத்துல எப்படி வேணாலும் பிறண்டு பேசக்கூடிய ஒரு தைரியசாலி, பிறண்டு பிறண்டு பேசக்கூடியவர், நல்லா உருட்டு உருட்டக்கூடியவர். இங்கே அரசியல் யாராவது இருக்காங்களா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்படிப்பட்டவரை நம்பி இப்படிப்பட்டவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறாரு. இவரை நம்பி மக்கள் யாரும் ஓட்டு போட போகிறாங்க? ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நீ யாருங்கிறது தெரியும், நீ அதிமுகவை எப்படி கைப்பற்றினங்கிறது தெரியும், நீ யார் யாரையெல்லாம் வந்து அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்கினங்கிறது தெரியும். இப்போ வந்து வாக்குறுதியை கொடுத்துட்டேன் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து ஓட்டு கேட்க வந்தால் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவோமா? நீங்கள் யாருன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சே நாங்கள் பாலுங்களத்தில் விழணுமா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கத்தானே செய்வாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்காக எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றி பேசக்கூடியவர்னு சொல்லிவிட்டு மக்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற இடத்துல ஒரு தகுதியான ஆளுமையாக இருக்காரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத மக்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா கடந்த கால எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நிகழ்வுகளுடைய வரலாறுகள்லாம் நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி யாருக்குமே உண்மையாக இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, சசிகலா, டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், பிஜேபி இப்படிப்பட்ட ஆட்களுக்கு அப்படி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய உண்மையான தொண்டர்களுக்கு இப்படி யாருக்குமே வந்து உண்மையாக இல்லாத எடப்பாடி பழனிசாமி நீங்கள் கொடுக்க வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போடுறதுக்கு மக்கள் என்ன முட்டாளா? நம்ம ஒரு பேச்சில் வந்து நிலையாக இருக்கணும்ல. ஹரிச்சந்திர மாதிரி பேசிடுவோம், நம்மளும் ஒரு ஹரிச்சந்திரனா வெளியே காட்டிக்கிறோம் அப்படின்னா பொய்மையின் உருவத்தில் இருக்கக்கூடிய அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார் அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக பார்த்து வச்சிருக்கிறாங்க. நீ எப்படி எப்படியெல்லாம் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படியெல்லாம் நாடகம் போடுவீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் நாடகத்தை உங்களோடு இருக்கக்கூடிய ஜாலராக்கள்கிட்ட வச்சுட்டுங்க, எங்கள்கிட்ட வச்சுக்கிறாதீங்க அப்படிங்கிறத மக்கள் யோசித்து ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலமான ஒரு அடி விழுக போகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த வாக்குறுதியை கொடுத்ததுனால திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துருங்கிறீங்க, கண்டிப்பாக வராது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய நல்ல கூட்டணி அமைச்சு வச்சிருக்காருங்கிறீங்க, அதுவும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு யாரும் வர தயாராக இல்லை. பிஜேபியை விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு வழி இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபியை விட்டால் வழி இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை போட்டு நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொன்னால் யார் நம்புவா? ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையை எப்படி கொண்டு போய் நிப்பாட்ட போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.